வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் kolathur ஒன்றியத்திற்குட்பட்ட singripatti பஞ்சாயத்தில் உள்ள சுரக்காப்பட்டி ஏரியில பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரி பார்த்தீங்கன்னா சுமார் பதினாலு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த ஏரியிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை வச்சு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் வந்து விவசாயிகள் வந்து பயிர் செஞ்சுட்டு இருக்காங்க. தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியில வந்து அப்புறம் சுவர்கள்லையும் பார்த்தீங்கன்னா சீமை கருவேல மரங்கள் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு. ஏரி பார்த்தீங்கன்னா அங்கங்கே தூர்வாரப்படாமல் மூடி இருக்கு. இப்போ விவசாயிகள் நம்மகிட்ட என்ன சொல்றாங்கன்னா,
வணக்கம். ஏரியை தூர்வாரணுங்க. முள் எல்லாம் ஏரியில் நிறையா முள் இருக்குது. வழியில எல்லாம் போக முடியாத அளவுக்கு இருக்குங்க. ஏரி தூர்வாரினா அங்கே விவசாயிகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பாக இருக்கும்.
சீமை க கருவேல மரத்தை எங்களை எல்லாம் அகற்றி சுத்தப்படுத்தி கொடுக்கணும். ஏரி தூர்வாரி கொடுக்கணுங்க. எங்களுக்கு விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல பாதுகாப்பாக இருக்குங்க. இதை வந்து கவர்மெண்ட் வந்து அரசு வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கணுங்க.
பல முறை வந்து கிராம சபை கூட்டத்தில் வந்து மனு கொடுத்தோம். இந்த ஏரியில் யாருமே வந்து கண்டு கொள்ளலைங்க. உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தில் வந்து ஈகை கிராமிய வள மேம்பாட்டு இயக்கம் சார்பாக மனு கொடுத்துருக்குது. இந்த மனு மூலம் இந்த ஏரி வந்து தூர்வாரி ஆக்கிரமிப்பை அகற்றி இதை வந்து முழுமையாக வந்து சுத்தம் பண்ணால் பல விவசாயிகள் வந்து இந்த ஏரினால் வந்து பயனடைவாங்க.